வணக்கம் நண்பர்களே, நான் Healer Sasikala. வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம நம்மளோட உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி பேசிகிட்ருக்கோம். மருந்து மாத்திரைகள் இல்லாமல், எந்த வைத்திய முறைகளும் இல்லாமல் நம்மளை எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நான் சொல்லியிருந்தது ஆறா, மனம், இது ரெண்டும் நல்லா தூய்மையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உடல் தன்னால் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆறாவை ஸ்ட்ராங்காக்கணும், ஆரோக்கியமாக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது பேசிக்கான விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். அடுத்து மனம். மனசை நம்ம எப்படி வந்து தூய்மையாக வைக்க முடியும், நம்ம எப்படி ஆரோக்கியமாக மாற்ற முடியும்னா தவம் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதில் உணவு முறைகளை பற்றியும் சொல்லியிருந்தேன். உணவு முறைகள் இயற்கை சார்ந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உணவு முறைகளுக்கு முன்னாடி நம்ம சிலது ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது இருக்குது. இதை நம்ம பண்ண ஆரம்பித்தோன்னா உணவு முறைகள் தன்னால் மாற்றம் ஏற்பட்டுரும். அதனால் நான் இப் இன்றைக்கி உணவை பற்றி நான் பேச போகிறதில்ல, சரிங்களா? இங்கே மனசை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னாலே இங்கே முதல்ல அதுக்கான அர்த்தத்தை முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல்ல தவம் அப்படின்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தவம் பண்ணுறதுனா ஒன்றுமே இல்லை, சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதா, அது எப்படி தவமாக மாறும் அப்படின்ற கேள்வி வருதுன்னு வச்சுங்களேன். நமக்கு சும்மா இருக்கிறதாங்க உண்மையாகவே கஷ்டம். நீங்கள் நான் யோசிச்சு பார்ப்போமே, ஒரு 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 அஞ்சு நிமிஷம் நம்ம எதுவுமே பண்ணாமல் நம்மளால் சும்மா இருக்க முடியுமா? அப்படி சும்மா இருந்துட்டோம் அப்படின்னா நிஜமாக சொல்கிறேன், அதுதான் ஞானத்தோட உச்சம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எந்த சிந்தனையும் இல்லாமல், எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த அமைதியை நோக்கி நம்ம பயணப்படுறோம் அப்படின்னா அதுதான் ஞான தெளிவு, சரிங்களா? அப்போ நம்மளால் அதை பண்ண முடியறதில்ல. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை அதை தான் வந்து தவம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ சும்மா இருக்கணும். ஏன் சும்மா இருக்கணும்? நம்ம சும்மா இருக்கும்போது தான் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ற விஷயம் நமக்கு புரியும், சரியா? இங்கே மனசை தூய்மையாக வைக்கணும். அப்போ என் மனம் தூய்மை இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, யார் மனமும் தூய்மை கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, அதில் பொய் இருக்குது, பொறாமை இருக்குது, சரிங்களா? கோபம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, எனக்கு ஒரு விஷயம் வேணுன்ற பிடிவாதம் இருக்குது, நான் மட்டும்தான் நல்லா இருக்கணுன்ற சுயநலம் இருக்குது. இப்படி எல்லார்கிட்டேயுமே சரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இதை இல்லை அப்படின்னு நம்மளால் மறுக்கவே முடியாது. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம எல்லார்கிட்டேயுமே ஏதாவது ஒன்று இருக்கும். அதை நம்ம எப்போ விட்டு கொடுக்குறோமோ, அதை அதை வந்து எப்போ நமக்குள்ளே இருந்து தூக்கி வெளியில் போடுறோமோ, அப்போ நம்ம உண்மையான தன்மைக்குள்ளே நம்ம வருவோம், சரிங்களா? அதுதான் மனசை சுத்தப்படுத்துறது. அப்போ தான் மனம் அமைதியாக இருக்கும்.
அப்போ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து தவம் பண்ணணும். தவம்னா என்ன? இப்போ தான் சொன்னால் சும்மா இருக்கிறது. நீங்கள் ஒரு இடத்துல போயிட்டு அமைதியாக உட்காந்துட்டு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே தியானம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம உட்காந்துருப்போம். பல பேர் தியானத்தை விட்டு ஓடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, தியானத்தில் உட்காந்துருக்கும் போது நமக்கு எல்லாருமே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, தியானம் பண்ணோம் அப்படின்னா மனசு அமைதியாக இருக்கணும், மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? உண்மையான விஷயம் அது கிடையாது. தியானம் தவம் அப்படின்றது நீங்கள் போய் சும்மா உட்காந்துட்டு ஓடுற எண்ணோட்டங்களை கவனிக்கணும். உங்களுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்கணும். அதில் எது தேவை எது தேவையில்லை அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். இதுக்கு தான் நம்ம சும்மா இருக்கிறது. அப்போ எது தேவை இல்லை அப்படின்றத முதல்ல புரிஞ்சு அதை ஏற்றுக்கிட்டு அந்த எண்ணங்களை அந்த விஷயங்களை தூக்கி வெளியில் விடுறதுக்கு நம்ம தயாராகணும். இதெல்லாம் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளோட மனம் அமைதியாகிறது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக மாறுறது மட்டும் இல்லை, மனசோட உண்மையான சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த சக்தி வெளிப்படுங்க. இது உண்மை. ஸோ இதுக்கு தவம் பண்ணோம், இதுக்காக தான் தவம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உணவு முறையில் தன்னால் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அப்போ இன்றைக்கி இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். தவம் பண்ணுறதுனா இப்படி தான் பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் தெரியாமல் புரிஞ்சும் புரியாமலும் நம்ம எல்லோரும் ஓடிட்டுருக்கோம். இதில் எவ்வளோ பேருக்கு உண்மை தெரியும்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி இந்த விஷயம் வெளியில் வந்த விஷயத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நமக்கு வந்து கலிகாலம் முடிஞ்சிருச்சு. இது சத்தியயுகம். கலியுகம் முடிஞ்சு சத்தியயுகம் பிறந்தாச்சு. சரிங்களா? இந்த யுகம் எப்படின்னா, தெய்வங்கள் வந்து இந்த பூமியில் வாழ போகிற காலகட்டம், வாழற காலகட்டம். தெய்வம்னா என்ன தெரியுமாங்க? அன்பு, கருணை, பாசம், எல்லா ஜீவனையும் ஒரே மாதிரி பாவிக்கிறது. இதுதாங்க தெய்வீகம். இந்த மாதிரி தெய்வீகமாக இருக்கிற மனங்கள் வந்து வெளி வர நேரம் இது. சரிங்களா? அந்த காலகட்டத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. இதுதாங்க உண்மை. ஸோ இதுக்கு வர்றதுக்கு எல்லாருமே தயாராகுங்க. சரிங்களா? தெய்வங்கள் வந்து எங்கேருந்தோ இறங்கி வரமாட்டாங்க. இன்னொன்று சொல்கிறேன், அந்த தெய்வங்கள் நமக்குள்ளே தான் இருக்காங்க. அவங்கள வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு மாயைக்குள்ளே சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாயை விட்டு வெளியில் வரணும். அப்புறம் இங்கே வந்து எல்லாத்தையுமே நம்ம கெடுத்து வச்சுருக்கோம். என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகையிலை, அப்புறம் வந்து சிகரெட்டு, அப்புறம் மது, அப்புறம் இன்னும் நான் சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தெரியும். இதெல்லாம் வந்து இங்கே வந்து நம்ம மனங்களை மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தையே பாதிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலை மாசுபட்டிருக்கு, நம்மளோட காற்று மாசுபட்டிருக்கு, சரிங்களா? ஏன் ஆகாயமே மாசுபட்டிருக்கு. இதெல்லாமும் நம்ம சரி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். யோசிச்சு பாருங்கள், அடுத்த ஒரு தலைமுறை, நமக்கு அடுத்து வாழ போகிற தலைமுறைக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? இந்த பூமி இதோட வந்து நின்று போயிட போகிறதில்ல. இந்த பூமியில் வாழற அத்தனை ஜீவனுக்கும் இந்த பூமி சமமானது தான், சரிங்களா? நான் ஜீவன்னு சொல்கிறது வெறும் ஆறறிவு கொண்ட மனிதனை மட்டும் இல்லைங்க. இங்கே இருக்கிற புல்லுலேருந்து அஞ்சறிவு இருக்கிற ஜீவன் எல்லாமே சேர்ந்து இந்த பூமிக்கு சொந்தமானவங்க, இறைவனுக்கு சொந்தமானவங்க, சரிங்களா? இந்த என் இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சு இதுக்குள்ளே நம்ம பயணிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம மனம் அமைதியாக இருக்கும். அப்போ தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி இது தான் பேசணும்னு நினச்சேன், பேசியிருக்கேன். நன்றி.